Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான எலந்தப்பழ ஜாம் தான் பார்க்க போகிறோம். இது நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டானதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்குது, என்னோட பசங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி Praniprathvi சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்கூல் படிக்கும்போது திருச்சார் கடைன்னு ஒரு கடை இருக்கும் எங்கள் ஊரில். அப்போ வந்து நான் படிக்கும்போது ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் தான் எங்கள் அம்மா வந்து ஸ்கூல் போகும்போது கொடுப்பாங்க. அப்போ நாலு கொடுப்பாங்க ஒரு ரூபாய்க்கு. அப்போ போகும்போதே என்ன பண்ணுவோம், நாலு இலந்த ஜூஸ் வந்து வாங்கி வச்சுட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இன்டர்வல் பெல்லில் வந்து அந்த இலந்த பழ ஜூஸை வந்து சாப்பிட்டுப்போம். சாப்பிட்டுட்டு அதில் உள்ள விதையை பத்திரமா எடுத்து வச்சுப்போம். இலந்த பழத்தை வந்து டீசெண்டெல்லாம் சாப்பிடக்கூடாது, நல்லா அந்த பேப்பரோட வச்சு மடித்து மென்று துப்புனாதான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த விதையை அதுக்கப்புறம் லஞ்ச் ஹவரில் வந்து இப்போ தானே எங்கள் எல்லா ஸ்கூல்லையும் எலக்ட்ரிக் பெல் இருக்குது. அப்போல்லாம் வந்து ஒரு தோசைக்கல் மாதிரி இரும்பு இரும்பு பெல் இருக்கும். அது அடிக்கிறதுக்கு ஒரு கட்டை இருக்கும், இரும்பு கட்டை. அதை வச்சு தான் பெல் அடிப்பாங்க. அந்த இரும்பு கட்டையை வச்சு அந்த இலந்தப்பழ விதையை உடைச்சா அதுக்குள்ளே ஒரு பருப்பு இருக்கும், அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை கூட விட்டு வைக்காம சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு இலந்தப்பழம் ஜூஸ் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். உங்கள் எல்லாருக்கும் இலந்தப்பழ ஜூஸ் பிடிக்குமாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இதுக்கு நான் இலந்த பழத்தை எடுத்துக்கிறேன். இதை நாலு நாள் வெயிலில் காய வச்சு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு எடுத்த பிறகு ஒரு நாளுக்கு அப்புறம் அதை நான் குக்கரில் போட்டு ஆறு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு மத்து வச்சு கடைஞ்சிக்குங்க. என்கிட்ட மத்து இல்லாதனால நான் ஒரு மேஷர் வச்சு நல்லா அதை நான் கிடஞ்சி எடுத்துக்கிறேன். நம்ம வேக வச்சதுனால இலந்த பழம் வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். நமக்கு கிடையும் போது எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள் இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தோட அளவு எப்படின்னா, இப்போ கால் கிலோ இலந்த பழம்னா அதுக்கு இரநூறு கிராம் வெல்லம் எடுத்துக்கணும். அதுதான் கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு அடிக்கணமான ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இதில் நம்ம வெள்ளைப்பாகு எடுத்துக்கலாம். அது நான் ஒரு கப் அந்த வெல்லத்தை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த வெல்லம் கரையணும்ல, அதுக்காக. நமக்கு பாகு பதம்லாம் கம்பி பதம் அது மாதிரிலாம் வேண்டியதில்லை. அந்த வெல்லம் வந்து அந்த தண்ணியோடு நல்லா கலந்து வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த வெல்லத்தில் வந்து அந்த வெல்லம் வந்து தண்ணியோடு கலக்கிற அளவுக்கு மட்டும் கொதி வந்தால் போதும். அதுவே வந்து ஒரு ஒரு பாகு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்த பிறகு அதோட தூசிலாம் இருந்தால் கூட வடிகட்டினா அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு எதுக்குன்னா இனிப்பு சுவையை கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும், அதுக்காக தான். அது எல்லாத்தையும் நல்லா அந்த வெள்ளைப்பாகோட இலந்த பழத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணி அந்த எந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணுவோம் அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சம் ஏலக்காயை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெள்ளை பாகோட அந்த இலந்த பழம் சேர்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நமக்கு நல்லா சூப்பரான இலந்த பழம் தயாராகிடும். இது நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஃபுட்டு தான். எல்லாருக்குமே இந்த இலந்த பழம் பிடிக்கும், குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா?
அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்து பாருங்க. நமக்கானவங்களுக்கு செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு சமைக்காமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்க. ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.